மேட்டுப்பாளையம் செல்வதற்காக மத்திய இணையமைச்சர் எல். முருகன் விமானம் மூலம் கோவை வந்தடைந்தார். அப்போது கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர்,
மாண்புமிகு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நாளைக்கு நம்மளுடைய கோயம்புத்தூர் வருகை தர இருக்கிறாங்க. பீகாரில் ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெற்ற பிறகு தமிழ்நாட்டில் நம்மளுடைய முதல் முறையாக இந்த கோயம்புத்தூரில் விவசாயிகளினுடைய நிகழ்ச்சிக்காக வர இருக்கிறாங்க. இயற்கை விவசாயிகளினுடைய மாநாட்டில் கலந்து கொள்ள இங்கே வர இருக்கிறாங்க. மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 2014லிருந்து விவசாயிகளுக்காக பல்வேறு நல்ல திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் மிகவும் ஒரு முக்கியமான திட்டம் விவசாயிகளை ஊக்குவிக்கின்ற விவசாயிகளுக்கான சன்மான நிதியானது. அந்த திட்டத்தினுடைய 21வது இன்ஸ்டால்மெண்ட்டை நாளைக்கு, அதாவது வருடத்திற்கு 6000 ரூபாய் ஒவ்வொரு விவசாயிக்கும் நேரடியாக அவர்களுடைய வங்கி கணக்கிலேயே செலுத்துகின்ற இந்த திட்டம் இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட 11 கோடி விவசாயிகளுக்கு இந்த திட்டத்தில் விவசாயிகளுக்கு நேரடியாக அவர்களுடைய வங்கி கணக்கிலேயே அந்த விவசாயிகளுடைய சன்மான தொகையை வழங்குகின்ற இந்த திட்டத்தினுடைய 21வது தவணையும் கூட நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நாளைக்கு அந்த தவணை தொகையை விடுவிக்க இருக்கிறார்கள்.